இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது நமக்கு ஃபஸ்ட்டு தீர்த்த பிரசாதம் தருவாங்க இல்லைங்களா? தீர்த்த பிரசாதம் வாங்குறப்ப நம்ம வாயில படாமல் நம்ம அப்படியே அண்ணாந்து குடிக்கணும். இல்லாட்டினா அந்த கையை கூப்பி பின்னாடி அந்த விரல் வழியில் அந்த தீர்த்த பிரசாதத்தை நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற நம்ம தலையில தெளிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த துளசியோ சிவன் கோயிலில் போனால் அந்த வில்வமோ கிடைக்கும். அப்புறம் பெருமாள் கோயிலில் போனால் சடாரி வைப்பாங்க இல்லைங்களா? அந்த பெருமாளுடைய பாதம் அப்படிங்கிற சடாரி வைப்பாங்க. இது எல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம கையில் நம்ம எச்சி படுத்தணும்னா, அதாவது வாய் வச்சு நம்ம அந்த தீர்த்தத்தை குடிச்சதுக்கப்புறம் சடாரியோ பூ பிரசாதமோ இல்லை கடவுள்கிட்ட இருந்து வர ஏதாவது பிரசாதம் வாங்கும்போது அந்த எச்சிப்பட்ட கையில் வாங்கக்கூடாதுங்கிறது நம்ம சாஸ்திரம். ஆனால் கடவுள் வந்து நம்மளை வந்து குழந்தையாக தான் பார்ப்பாரு. நம்ம என்ன தப்பு பண்ணாலும் பொறுத்துக்க கூடியவர் தான். ஆனால் நம்ம சாஸ்திரம் ஆகம விதி இப்படி சொல்லுதுங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்.